வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ வந்து எலெக்ஷன் வந்து 2026ல் வந்து தமிழ்நாடு அசம்பிளிக்கு எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷன் எந்த எலெக்ஷன் வந்தாலுமே அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஒரு வருஷத்துலேருந்தே வந்து ஆரம்பிப்பாங்க. கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு ஒப்பீனியன் போல் வந்து எடுப்பாங்க. அது வந்து பலவிதமான டிவி சேனல்ஸு, அப்புறம் பத்திரிகைகள், இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கருத்து கணிப்பு எடுப்பாங்க. யார் யார் எந்த கட்சி எவ்வளோ வாங்கும் என்னன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள்கிட்ட போய் கருத்து கணிப்பு கேட்டு அதை வெளியிடுவாங்க. அது மாதிரி இதில் வந்து லயோலா காலேஜ் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸு கவுன்சில் இருக்கு பார்த்தீங்களா, எக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஃபார்மர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு இது மாதிரி கருத்து கணிப்பு இருக்குது, ஒரு ஒரு இது மாதிரி வச்சுக்கிறாங்க, ஒரு அமைப்பு வச்சுக்கிறாங்க. அவங்க எப்பவுமே வந்து லயோலா காலேஜில் வந்து எப்பவுமே கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடுவாங்க. அது மாதிரி வந்து இந்த வருஷம் வந்து ஒரு பிப்ரவரி மாதம் ஆரம்பித்து ஒரு 2 மாதம் வந்து தமிழ்நாடு 234 தொகுதியிலையும் போயிட்டு கிட்டத்தட்ட 70,000 சொச்சம் ஒரு 71,000 பேர்கிட்ட வந்து எல்லா தொகுதியும் சேர்த்து கருத்து கணிப்பு கேட்டிருக்காங்க. எந்த கட்சி ஒரு 10 விதமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேட்டுட்டு எந்த கட்சி இப்போ ஆட்சிக்கு வரும் என்ன அது மாதிரி நிறைய கேள்வி கேட்டிருக்கிறாங்க. யார் முதலமைச்சராக வரணும், புதுசாக வந்து யங்ஸ்டர்ஸில் வந்து யார் வந்து நல்லா ஆட்சி அமைப்பான்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய ஒரு 10 விதமான கேள்வி கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு அந்த இதெல்லாம் வந்து என்ன எவ்வளவு சதவீதம் யார் யார் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி கருத்து கணிப்பை சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு வந்து நீங்கள் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து டிஎம்கேக்கு வந்து ஒரு 17%, ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு 17, அதாவது 17.7, இவங்க ஏடிஎம்கேக்கு 17.3. அதுக்கப்புறம் வந்து TVKக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு 12.2, அதுக்கப்புறம் வந்து பிஜேபிக்கு 5%, நோட்டா வந்து ஒரு 3% அப்படி மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, யார் வந்து சிஎம்மாக வரணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு 77.83% வந்து 83% வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து சீஃப் மினிஸ்டராக வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 73.30 வந்து எடப்பாடி அவர்கள் வந்து வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 67.99 வந்து உதயநிதி, அண்ணாமலை அவர்கள் வந்து 64.58 பேர் வந்து அண்ணாமலை வந்து சீஃப் மினிஸ்டராக வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் ஃபிஃப்த்தாக இருக்கிறாரு. அவர் வந்து 60.58 பேர் வந்து விஜய் அவர்கள் வந்து சீஃப் மினிஸ்டராக வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒன்று. வரும் காலத்தில் வந்து இவங்களால தான் தமிழகம் வந்து ரொம்ப தலை சிறந்து விளங்கும் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க, எந்த தலைவரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டப்ப ஃபர்ஸ்ட் வந்து அண்ணாமலை அவர்களை, ரெண்டாவது விஜய், மூணாவது வந்து உதயநிதி ஸ்டாலின், நாலாவது சீமான் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் ஓட்டு யாருக்கு இந்த எலெக்ஷனில் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப டிஎம்கேக்கு வந்து 17.7% வந்து டிஎம்கேக்கு போடுறோன்றாங்க, 17.3% ஏடிஎம்கேக்கு போடுறோன்றாங்க, TVKக்கு வந்து 12.20 இந்த மாதிரி போடுவோம்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் கம்மி பர்சன்டேஜ் தான் வருது, சிங்கிள் டிஜிட் தான் வருது. யாருக்குமே ஓட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு 6% சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் முடிவு பண்ணலைங்க அப்படின்னு சொல்லி ஒரு 8.3% சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இது இது அந்த 10 கேள்வியில் வந்து இது முக்கியமான கேள்வி இதெல்லாம் அது மாதிரி வந்து வச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான் ரொம்ப மெயினாக இருக்கும். அதாவது எந்த பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, அதாவது திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கூட்டணி வச்சு தான் ஆட்சி வந்து நடத்துவாங்க. அதாவது கூட்டணின்னா அவங்க கட்சியில் வந்து ஆட்சி பண்றது ஒரு கட்சியா இருந்தாலும் கூட்டணியில வந்து நிறைய கட்சி சேருவாங்க. ஏன்னா தனித்தனியா இப்ப நிறைய எலெக்ஷன்ல பார்த்துருக்கோம். அந்த கூட்டணி கட்சியிலேருந்து விலகி போனப்ப அந்த ஓட்டெல்லாம் வந்து பிரிஞ்சிருது, எல்லாருக்குமே பிரிஞ்சு போயிடுது. ஸோ அதனால வந்து கூட்டணி கட்சிக்கு தான் மெயினாக வந்து நம்ம தமிழகத்தில் வந்து எலெக்ஷன் அப்போ கட்சிகள் வந்து பெரிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, சரி மற்ற கட்சிகளோட கூட்டணி தான் வச்சிருப்பாங்க. இப்போ டிஎம்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 விதமான கட்சிகள் வந்து அதில் கூட்டணி இருக்கிறாங்க. காங்கிரஸ், அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள், Marxist communist, Indian communist, Muslim League, அப்புறம் மதிமுக இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 விதமான கட்சிகள் வந்து இருக்கிறாங்க. அவர் இப்போ ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபி கூட, அதாவது எடப்பாடி அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பிஜேபி கூட வந்து அலையன்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டு தான் இப்போ இருக்கிற மெயினான வந்து கூட்டணி கட்சிகள் தெரியுது. இதுக்கப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகம் யார் கூட வந்து கூட்டணி வச்சுக்கல, சீமானோட நாம் தமிழர் கட்சியும் யார் கூடயும் கூட்டணி வச்சுக்கல. பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக தான் இருக்கிறாங்க. தேமுதிக வந்து விஜயகாந்த் கட்சி அவர்களோட கட்சி வந்து அதுவும் யார் கூடயும் கூட்டணி வைக்கல. இது மாதிரி வந்து தனித்தனியாக இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து இது வந்து கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் ஒரு 10 மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு போக போக வந்து கண்டிப்பாக மாறும். இப்போ வந்து ஏன்னா 1 கோடிக்கு மேலே வந்து வாக்காளர்கள் வந்து புதுசாக இப்போ சேர்ந்துருக்கிறாங்க. அதாவது 18 இயர்ஸ் ஆக்கியிருக்கிறாங்கல்ல. ஸோ எல்லாம் காலேஜ் போகிறவங்க எல்லாம் வந்து புதுசாக வந்து அவங்க வந்து ஓட்டு போடுற உரிமை கிடைச்சிருக்கு. வாக்காளர்களாக வந்து அவங்க பெயரை சேர்த்துக்கிறாங்க. ஸோ 1 கோடிக்கு மேலே. இதில் வந்து விஜய் அவர்கள் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, மெயினாக வந்து ஒரு 20 இயர்ஸில் ஒரு 18 இயர்ஸ்லேருந்து 40 இயர்ஸ் வரைக்கும் யங்ஸ்டர் தான் வந்து விஜய் அவருக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு ரொம்ப அவர் ரசிகர்கள், ப்ளஸ் அவருக்கு வந்து ஓட்டு போடணும்னு சொல்கிறவங்க மெயினாக இவங்க தான்ன்றாங்க. அப்புறம் என்னென்னா அவங்க ரசிகர்களாக இருந்தால் கூட பசங்களாம் என்ன சொல்கிறாங்க, பசங்க போட்டாங்கன்னா அவங்க பேரண்ட்ஸு எல்லாருமே அவங்களுக்கு தான் போடுவாங்க, விஜய் அவருக்கு தான் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க உங்களுக்கு வந்து யார் கூட கூட்டணி என்னங்கிறது நிறைய மாற்றங்கள் வரும். இப்போ நம்ம இப்போ இது வரைக்கும் இப்போ யாரும் இப்போ இது மாதிரி நிலைமை இருக்குது, இவங்கவுங்க கூட்டணி இவங்க கூட்டணி வைக்கல அப்படின்னு தெரியுது. இது எலெக்ஷன் பக்கத்தில் வர வர கூட்டணிகள் மாறலாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎம்கே ஆட்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேல என்ன பண்ணுறாங்கன்னா, எடப்பாடி அவர்கள்லாம் அவங்க கட்சியில் வந்து ஏன்னா வந்து இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து தேமுதிகல வந்து அவங்களுக்கு வந்து ராஜ்யசபாவில் வந்து சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுக்கலன்னு சொல்லி அவங்க இதாக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள கூட்டணிக்கு சேர்க்காம நம்ம வந்து திருமாவளவனோட விடுதலை சிறுத்தை கட்சியும் TVK கட்சியும் நம்ம சேர்த்துட்டு முதலமைச்சர் வந்து எடப்பாடி அவர்கள், இவங்க 2 பேரும் விஜய் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி பதவி கொடுக்கலாம் அப்படின்னு பேசி பார்க்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு தெரியல, உண்மைன்னு தெரியல. அது பிரகாரம் போய் பேசி நம்ம வந்து அவங்கள வந்து கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க எல்லாருடைய ஓட்டும் வந்து கூட்டணி சேர்ந்தோம்னா அவங்கவுங்களுக்கு இருக்க ஓட்டெல்லாம் ஒன்றா சேர்ந்தா அந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு விஜய் அவர்கள் ஒத்துக்கிட்டாரா என்ன அதுவும் வரல. ஏன்னா அவரும் வந்து தனித்து நிற்கிறவரு தான் நினைக்கிறாரு. அவருடைய வந்து கொள்கை கோட்பாடு எல்லாமே ஒரு தனி விதமாக, அவருடைய அரசியல் நடத்துறதே வந்து தனியாக மற்ற மாதிரி இல்லாமல் அவர் தனியாக வந்து போயிட்டுருக்கார். ஒரு ரூட்ல போயிட்டுருக்காரு. ஸோ இவரு கூப்பிட்டு மத்தவங்க வந்து சேர்ந்தாங்கன்னா, இவரு சொல்ற பிரகாரம் தான் அவங்க கேட்கணும். ஆனா மத்தவங்க கட்சியில இவர் சேர்ந்தாருன்னா, இவர் டெப்டியா இருந்தாருன்னா, இப்ப இவருக்கு வந்து ஆட்சியில வந்து அந்த அளவு விரும்பினபடி ஆட்சியே பண்ண முடியாது. ஸோ அது சேருவாங்களா என்னன்னு தெரியல. இப்பைக்கு இதான் நிலைமை. இன்னும் போக போக உங்களுக்கு வந்து இப்ப அவரு வந்து ஜனநாயகன் படப்பிடிப்புல இருக்கிறனால இங்க கொஞ்சம், அங்க கொஞ்சம் இப்படியே போயிட்டு இருக்கிறார். ஸோ இந்த படத்தோட ரிலீஸ் வந்து ஜான்வரி பொங்கலுக்காக ஜனவரி 9th வந்து ரிலீஸ் வச்சிருக்கிறாங்க. ஸோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஃபுல் ஸ்விங்ல அவர் போய் ஃபுல்லா ஈடுபாடு இப்பவுமே பண்ணிட்டு இருக்கிறாரு எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து அவர் ஃபுல்லா வந்து தமிழ்நாடு ஃபுல்லா போய் இந்த கட்சிக்காக, எலெக்ஷனுக்காக பயங்கரமா வேலை செய்வார். நம்ம கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அப்படி இருக்கிற சமயத்துல அவருக்கு வந்து அவர் மீட்டிங்லாம் நிறைய பேசுவாரு. அப்போ வந்து அவருடைய வந்து கட்சிக்கு வந்து நிறைய மாறுபாடுகள் வரலாம். அவருடைய கட்சிக்கு வந்து ஓட்டுகள் வந்து மாறலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு 1.25 வருஷத்துலயே வந்து இவ்வளோ தூரம் வந்து பெர்சன்டேஜ் வந்து 3வது இடத்துல இருக்கிறாரு எல்லாமே கேட்கிறப்ப. அந்த அளவு இப்ப ரொம்ப நாளா கட்சியை வச்சுக்கவங்க கூட இந்த அளவு வந்தது கிடையாது. ஆனா இப்பதான் ஒரு 1.25 வருஷம் தான் ஆகுது. இவ்வளோ சீக்கிரம் கட்சியை ஆரம்பிச்சு இவ்வளோ சீக்கிரம் வந்து அவருக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் ஓட்டு, இவ்வளோ பெர்சன்டேஜ் வந்து அவங்கள சீஃப் மினிஸ்டர் ஆகணும் மக்கள் விரும்புறாங்க. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து போக போக வந்து மாறும் கண்டிப்பா. ஏன்னா இன்னும் நிறைய இன்னும் கருத்து கணிப்புலாம் வர வர எல்லாமே மாறும். மக்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா எலெக்ஷன் டயத்துல தான் எல்லாமே கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. ஸோ வந்து ஒரு ஆட்சி வேண்டாம், மற்ற ஆட்சி தான் வேணும், புதுசாக யாராவது வரமாட்டாங்களா, ஒரு யங்ஸ்டர் வரமாட்டாங்களான்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இவங்க வந்து அது வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இவர் ரசிகர்களாக இருக்கிறாங்க. ரசிகர்கள் எல்லாமே வந்து ஒரு ஓட்டா மாறும் அப்படிங்கிற ஒரு கணக்கெடுக்க எடுத்தப்ப ரசிகர்களோட ஓட்டலையோ அந்த ரசிகர்கள்லாம் ஓட்டா மாறுமான்னு கேட்போம் ஒரு 69% வந்து ஆமா மாறுங்கிற மாதிரி கருத்து கணிப்புல, அது ஒரு இன்னொருத்தவங்க கருத்து கணிப்புல சொல்றாங்க. அந்த ஓட்டா மாறும் கண்டிப்பா, அவருடைய ரசிகர்களோட ஓட்டு வந்து கண்டிப்பா கட்சிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அதனால ஸோ உங்களுக்கு வந்து அவர் ஃபுல்லா களத்துல இறங்குனார்னா எல்லாமே தலைகீழா மாற சான்சஸ் கண்டிப்பா இருக்கு. அவர் கண்டிப்பா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப விரும்புறாங்க. எல்லாருமே நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். அப்படிங்கிற பட்சத்துல அவரு படம் பிடிப்பு முடிஞ்சிருச்சுன்னா, வேலையை முடிச்சிட்டாருன்னா அவர் அழகா வந்து இதுல ஃபுல்லா இறங்கிடுவாரு. இறங்கி கண்டிப்பா வந்து அவரு சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நிறைய பேர் சொல்றாங்க, விரும்புறாங்க. கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வேணுன்றாங்க. ஸோ இது வந்து இப்போ வந்து கருத்து கணிப்பு நம்ம கரெக்டாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா போக போக எல்லாமே மாறும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து உண்மையான நிலவரம் தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து முடிவு பண்ணாதவங்க ஒரு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அவங்க கூட முடிவு மாறலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும் யார் என்னன்னு சொல்லிட்டு, எவ்வளோ கூட்டணி யார் வச்சுக்க போகிறா என்னன்னு தெரியும். ஸோ இந்த கருத்து கணிப்பு வந்து இப்படி வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து போக போக வந்து என்ன கருத்து கணிப்பு வருது எலெக்ஷன் வந்தால் தெரியும். ஆனால் கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்து படப்பிடிப்பு முடிச்சோடனே கண்டிப்பாக ஃபுல் இதில் வந்து இறங்கிடுவார் அரசியலில். பயங்கரமாக வந்து அவருடைய என்ன சொல்கிறது, அரசியல் வந்து எலெக்ஷனுக்காக அவ்வளோ பண்ணுவார். அவ்வளவு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அவ்வளோ தூரம் இறங்கி வேலை செஞ்சு ஒரு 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 முடிவோடு வந்துருவாருங்க மாதிரி தான் தோணுது. ஸோ இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.